ஸோ பிக்பாஸ் லைவ்ல வந்து ஃபைனலாக எண்டுக்கு வந்திருக்க அந்த டாஸ்க்கு, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயான் மற்றும் முத்துக்குமார் இடையே ஒரு பயங்கரமான ஒரு பேச்சுவார்த்தைலாம் நடந்தது. என்னடா ரயான் இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இன்னொரு பக்கம் ராணுவ மற்றும் முத்துக்குமார் இடையே சில விஷயங்கள்லாம் நடந்து, இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பல பேர் லைக்கே போடாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, லைக்கை போட்டு பாருங்கள் மக்களே. ஸோ ஃபஸ்ட்டு ராணுவோட அட்ராசிட்டிஸ் இன்னைக்கு வெளியே தெரியணுன்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணார். ஒரு பாயிண்ட்ல தீவிரமான ஃபைட்டு போயிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து கமெண்ட்ரி கொடுக்குறேன்ற பேரில் பல பேர் இரிட்டேஷன் பண்ணார். அதை தெல்ல தெளிவாக வந்து முத்துக்குமார் சொல்லி கிளிப்புள்ளிக்கு சொல்கிற மாதிரி சொல்லி புரிய வைக்கிறார். ராணுவ, நீ பண்ணுறது எல்லாமே நீ ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சி பண்ணுற, ஆனால் அதெல்லாம் வந்து இரிட்டேஷன் ஆகுது, பல பேருக்கெல்லாம் கடுப்பாகிற மாதிரி ப்ரொவோக் பண்ணுற மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. எங்கே ஒரு எண்டில் போய் பண்ணேன்னா கூட வரல, ஒருத்தரை மேலே ஏற்றுற இன்னொருத்தர் கீழே இழுக்கிற, இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது, இதெல்லாம் பண்ணாத, இது ரொம்ப ரொம்ப தப்புன்றதை சொல்லி புரிய வச்சிருக்காரு. உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன்ற மாதிரி ராணுவுக்கு சொல்லி புரிய வச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் நடக்குது. அதையும் ராணுவ சொல்றதை கேட்டுருவாரா, அவர் இஷ்டத்துக்கு என்ன பண்ணுமோ அதானே பண்ணுவார். அது ஒரு பக்கம். அடுத்து ரயான் கிட்ட வந்து என்னன்னா ஒரு டீல் போட்டிருந்தாங்கல்ல, முத்துக்குமார் என்ன பண்ணாரு, அன்ஷிதாவோட பொம்மையை இதெல்லாம் ஹோல்டு பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பொம்மை இருந்தது அன்ஷிதா டீம்ல, ஒன்று ஜாக்லின் டீமும் ஒன்று முத்துக்குமார் டீமும். ஒன்று ஜாக்லின் டீமுக்கு போயாச்சு, இன்னொரு பொம்மை தான் அது நாறு நாராக கிழித்து தலை பாதி உடம்பு பாதின்னு பிரித்து பிரித்து இருந்தது. ஸோ அந்த டைமில் ஒரு டீல் கேட்டு ரயான் ஒரு பொம்மையை குர்றா ஒரு பொம்மையை குர்றா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ரயான் கொடுக்க மாட்டான், ஆனால் ஜாக்லின் குடுறா அப்படின்னு எடுத்து வச்சு அங்கே ஒரு பொம்மையை ஹோல்டு பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஸோ இந்த பொம்மையெல்லாம் ஒன்று சேர்த்துட்டு கொடுக்குறேன், இந்த பொம்மை எப்படா மாற்றி கொடுப்பேன்னு கேட்பான். ரயான் வந்து முத்துக்கிட்ட எப்படா அந்த பொம்மையை கொடுப்ப, நீங்கள் சொன்னீங்களே ஒரு பொம்மை, அது எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்பான். டே அதுதான் அந்த கீஞ்சு போன பொம்மை இருக்கு, டே அது முழுசா இல்லடா, என்னடா பண்ணுறது, சரி முழுசா வந்து தானே அந்த பொம்மையை கொடு, நான் பொம்மையை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி டீல் போட்டுருவாங்க. புரியுதா? பொம்மையை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி டீல் போட்டோன்னா முத்துக்குமார் ஓகேன்றாரு. ரெண்டாவது முத்து என்ன தெரியுமா சொல்லுவார் திரும்ப, ரயா நீ என்ன சொன்ன, பொம்மையை திருப்பி கொடுக்குறோம், கடனாக தான் வாங்கணுன்ற. அப்போது நாங்கள் அந்த கன்வேயர் பெல்ட்டில் வரும்போது நம்ம டீல் எதுவுமே போடலை. அந்த இடத்துல ஒரு பொம்மையை நான் எடுத்தேன் எந்து, இன்னொரு பொம்மை வந்து ரஞ்சித் அண்ணனும் நானும் சேர்ந்து தான் அந்த பொம்மையை பிடிச்சோம், அது நான் வேணும் தான் உங்கள் டீமுக்குன்னு விட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்லுவார். சரி ரயானுக்கு டவுட் வந்து என்ன பண்ணுறாரு, ரஞ்சித்தை கூப்பிட்டு கேட்பார். ரஞ்சித் கூப்பிட்டு கேட்கும்போது ஆமாப்பா அவனும் பிடிச்சான் நானும் பிடிச்சான், அவன் ஒரு பாயிண்ட்டுக்குள்ள விட்டுட்டா நான் எடுத்துட்டு வந்துட்டேன் போது அந்த இடத்துல என்ன, ஸோ முத்து விட்டு கொடுக்கறது தானே அர்த்தம், கரெக்டா இல்லையா? அது முத்து கையில், ஐ மீன் ரஞ்சித் கையில் தான் பொம்மை இருக்கு, முத்தும் கையை பிடிச்சி சண்டை போடுறதா தான் போட்டிருக்கான். ஆனால் அது இல்லை நம்ம டீல் போட்டிருக்கோமேன்ற மாதிரி முத்து வித்து கொடுத்துட்டான். அதை வந்து நான் விட்டு கொடுத்ததால தான் கிடச்சதுன்னு முத்து சொல்றது எனக்கு வேலிடாக தான் படுது. அந்த இடத்துல முத்து சொல்ற பாயிண்ட் வேலிட். ஸோ நீ ஒரு பொம்மை கடை வாங்குறதுக்கு இதை விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா மாதிரி, டே அது நம்ம ரெண்டு பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறது தானடா அப்படின்ற மாதிரி பேசும்போது அது அந்த இடத்துல கன்வேயர் பெல்ட்டில் டீலே போடல, கன்வேயர் பெல்ட்டில் நம்ம டீலே போடல அந்த இடத்துல. ஆனால் அந்த டீலை வந்து யார் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் தான் டீலு. அதை முத்து கேட்ட போனால் நம்மளாம் அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னா போது அந்த இடம் ரயனோட பாயிண்ட் இன்வேலிட், முத்து விட்டு கொடுத்தால் தான் அந்த பொம்மை வந்துச்சுன்றதான். அதுக்கப்புறம் முத்து டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டாப்ல, டேரெக்டாக போயிட்டு அந்த கிழிஞ்சு போன பொம்மை குர்ரா, நான் புது பொம்மை எடுத்துகிட்டு வந்து குர்ரா ஆட்டுற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ எக்ஸ்சேஞ்ச் ஆயிடுச்சு. ஜாக்லின் வேணாம் வேணாம் வச்சுக்கடா அப்படின்னாலும் கேட்கல, முத்து வச்சிட்டார். அப்போ கூட ஜாக்லின் மன திருப்தியாக கொடுக்கல, இல்லைனா பரவாயில்லன்ற மாதிரி இந்த பொம்மை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கப்புறம் முத்துக்கிட்ட ஒரு பொம்மை இருக்குது, ஜாக்லின் டீம் கிட்ட நாலு பொம்மை, இன்னொரு பக்கம் அந்த பவித்ரா டீம் கிட்ட வெறும் தலை மட்டும், அந்த ஒரு பகுதி மட்டும் தான் இருக்குது. பட் அவங்களுக்கு ஒரு ரியலி எனக்கு தெரிஞ்சு இந்த விடா போராளி அப்படின்றது பவித்ரா கொடுப்பேன். எனக்கு அன்ஷிதா கொடுக்கறது கொஞ்சம் நல்லா பண்ணாலுமே அங்கே அக்ரஷனில் அவங்க பண்ண வார்த்தைகளால் பாராட்டலாம், ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் டிராபேக் இருக்குது. ஆனால் பவித்ரா த மாஸ் த கெத்து அப்படின்ற மாதிரி பவித்ராவும் முழு கிரெடிட்டை கொடுப்பேன். ஏன்னா அவங்க வந்து நியாயமாக கேம் விளாண்டாங்க. நான் ஐ மீன் என்னென்னா, விட சொன்னால் விடுறதா இருக்கட்டும், தப்புன்னா தப்புன்றதா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு பவித்ரா வெரி இம்ப்ரெசிவ். இவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்படுவாங்க, இவ்வளோ தூரம் போராடுவாங்க நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு மேக்ஸிமம் எஃபெக்டை போட்டிருக்கிறது பவித்ரா அப்படின்றத மாட் ஐ மீன் எல்லாரும் எஃபெக்ட் போட்டிருக்காங்க. எனக்கு இம்ப்ரெஷனாக இருந்தது, இம்ப்ரெசிவாக இருந்தது யாருன்னா பவித்ரா. அவங்கள பாராட்டு கொடுக்கணும். இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் என்ன பண்றாரு, எல்லாரையும் ரெடி பண்ணிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி நிற்க வைக்கிறார். நிற்க வச்சதுக்கப்புறம் சரி என்ன அனௌன்ஸ் பண்ண போறாரு அடுத்த கேம்னு பார்த்தா பவித்ரா டீம் எலிமினேட்டர்னு சொன்னோன்னா அவங்க ஜாலியாக ஹாப்பி ஆயிட்டாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, முத்து மற்றும் ஜாக்லின் டீம் சரி சண்டை வரப்போது என்ன போகுது டீல் போட்டாங்க. இந்த பாரு கன்வேயர் பெல்ட்டில் அடிச்சுக்கலாம், இங்கே அடிச்சுக்க வேணாம், இல்லைனா நம்ம எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் வாங்கடா அப்படின்ற மாதிரி டீல் போட்டு முத்து சொல்லுவார். இப்போ நம்ம மற்ற டீமுக்குள்ளலாம் சண்டை போட்டுட்டு இந்த டீம் கிட்ட சண்டை போடலன்னா நமக்கு பெரிய பிரச்சனையாயிரும், இறங்கி ஆடலான்ற மாதிரி முடிவு எடுப்பாங்க. இன்னொரு பக்கம் அந்த பொம்மையை முத்து ரிட்டர்ன் கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, ஜெஃப்ரி ஒரு டைலாக் சொல்லியிருப்பான், கடன் வாங்கினீங்களே பொம்மையை அப்படின்னும் போது நம்ம இது வரைக்கும் நேர்மையாக விளையாடி இருக்கோம் இந்த கேமை, அந்த பொம்மையை கூட திருப்பி கொடுத்துரும், நேர்மையாக நம்ம கல் மொத்தத்தையும் சேர்த்துருக்கோம், நேர்மையாக பொம்மை வாங்கியிருக்கோம். ஸோ அந்த ஒரு நேம் நமக்கு வந்துடக்கூடாது, எக்ஸ்சேஞ்ச் பண்ண நேம் வந்துடக்கூடாதுன்றதை கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக சொல்லி இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பிக் பாஸ் சரி கேமை ஸ்டார்ட் பண்ணுவார், ஜாக்லின் விசஸ் முத்துக்குமாரோட ஒரு மோதலை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ட்விஸ்ட்டு. பிக் பாஸ் வந்து எப்பா நீங்கள் கொடுத்த கண்டென்ட் போதும், இதுக்கு மேலே கண்டென்ட்டே வேணாம், சைலண்ட்டாக இருங்கன்ற மாதிரி ஜாக்லின் டீம் வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ப்ரீ பாஸ் டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்கன்ற மாதிரி இப்போ லிவிங் ஏரியா போயிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸோட வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த அளவுக்கு வந்து இறங்கி ஆடின ஒரு சீசன் நான் பார்த்ததில்ல. ஓப்பனாக சொல்கிறேன். அதில் இதில் நிறைய முரண்பாடுகள் இருந்தாலுமே இந்த அளவுக்கு ஈடுபாடோட பெண் போட்டியாளர்களாக இருக்கட்டும் ஆண் போட்டியாளராக இருக்கட்டும் இறங்கி செய் செய்ன்னு செஞ்ச சீசன் இந்த சீசன் தான் அப்படின்றது எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன? கொஞ்சம் இதுவாக இருந்தாலுமே அந்த அளவுக்கு எஃபெக்டை போட்டதுக்கு பாராட்டணும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.